கார்த்திகை தீபத்துக்கு விளக்கேற்றுறதுக்கு இப்படி ஒரு விஷயமா, இதை மட்டும் ஊற்றுனா கார்த்திகை தீபத்துக்கு ஏற்றக்கூடிய விளக்கு ரொம்ப நேரம் எரிஞ்சிக்கிட்டு இருக்குமா அப்படின்னு இவ்வளோ நாளும் நமக்கு தெரியாமல் போயிடுச்சே அப்படின்னு நம்ம ரொம்பவே வருத்தப்படுவோங்க. கார்த்திகை தீபத்துக்கு நம்ம நிறைய எண்ணெய் ஊற்றி ஊற்றி தான் விளக்கேற்றுவோம். ஆனால் இனி நமக்கு அந்த மாதிரி பிரச்சனையே கிடையாது. நம்ம எவ்வளோ நேரம் நம்ம வைக்கணும் அப்படின்னு விரும்புகிறோமோ அவ்வளோ நேரமும் இந்த விளக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். ரொம்ப சூப்பராகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. இவ்வளோ நாள் நம்ம கார்த்திகை தீபத்துக்கு இவ்வளோ அழகான விளக்குகளை ஏற்றிருக்கவே மாட்டோம். கார்த்திகை தீபத்துக்கு நம்ம அகல் விளக்குகள் சில டைமில் புதுசாகவும் வாங்கியிருப்போம். அதே சமயத்தில் பழைய விளக்குகளும் நம்ம அப்படியே தான் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? இந்த மாதிரி புதுசாக வாங்கியிருக்கக்கூடிய விளக்குகளை முதல்ல இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இட்லி தட்டுக்கு கீழே கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சு நல்லா சூடு பண்ண வைக்கலாம். இட்லி தட்டுக்கு மேலே ஒரு இலை போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த புதுசாக வாங்கியிருக்கக்கூடிய விளக்குகளையும் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பழைய விளக்குகளையும் எடுத்து வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. இது இப்படியே நமக்கு வெந்துக்கிட்டே இருக்கட்டும் ஒரு 5 நிமிஷத்துக்கு. இப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இலைகளை எடுத்துக்கலாம். எந்த இலை எடுத்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு எந்த இலை கிடைக்குமோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. மாவிலை எடுத்துக்கலாம், அல்லது வாழை இலை எடுத்துக்கலாம், அல்லது வேறு ஏதாவது அழகான இலைகள் இருந்தால் அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இலைகளுக்கு பாதி பகுதியை மட்டும் நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதுவே சின்ன சின்ன சைஸில் இலைகள் இருந்தால் நம்ம அப்படியே கூட எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த அளவுக்கு இலைகளை எடுத்து கொஞ்சம் நீளமாக வச்சுட்டு ஒரே அளவில் எல்லா இலைகளையும் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன் பாருங்கள். மாவிலைகள் எடுத்தோன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதுவே நீங்கள் வாழை இலைகள் எடுத்தீங்க அப்படின்னா இதுக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு ஊசி நூல் எடுத்துக்கலாம். இந்த இலையில் ஒரு சைடில் மட்டும் நம்ம இந்த மாதிரி கொருத்தி எடுத்துக்கலாம். அதே மாதிரி அதே இலையில் இன்னொரு சைடில் இந்த மாதிரி எடுத்தோம்னா எல்லா இலைகளையும் நம்ம ஒரேடியாக கோர்வையாக எடுத்துக்க முடியும் பாருங்கள். இந்த மாதிரி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா இலைகளையும் நான் இந்த மாதிரி கோர்வையாக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது பூக்கள் எடுத்துக்கலாம். ரோஜா பூ எடுத்துக்கலாம், சாமந்தி பூ எடுத்துக்கலாம், அல்லது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எந்த பூவாக இருந்தாலும் பரவாயில்லை. இந்த பூக்கள் எங்கள் வீட்டில் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதால நான் இந்த பூவே எடுத்துக்கிட்டேன். நல்லா பிரைட்டாக இருக்கக்கூடிய கலர் வச்சிங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த பூக்களை நான் எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டு பின் பண்ணி வச்சுட்டேங்க. ஸ்டாப்லர் பின் பண்ணி கொடுத்தோன்னா அப்படியே இருந்துடும். சின்ன சின்ன பூக்களாக இருந்தால் இந்த மாதிரி 2-3 பூக்கள் சேர்த்து வச்சு பின் பண்ணி கொடுத்துக்கலாம். இதுவே பெரிய பூவாக நீங்கள் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா ஒரு பூ மட்டும் வச்சு ஸ்டாப்லர் பின் வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி இருக்குங்க பார்க்குறதுக்கு. நமக்கு பண்டிகை காலங்களில் கார்த்திகை தீபம் டைமில் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் தோரணம் வைக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். அதே சமயத்தில் நம்ம வீட்டில் ஏதாவது பூஜை பண்ணுறோம், கார்த்திகை தீபம் செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா சாமி படங்கள் இருக்கும். அந்த படங்களுக்கு நம்ம கடையிலேருந்து வாங்கி ஆரமெல்லாம் போட்டு விடுவோம். நம்ம கையிலேயே செஞ்சு இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக போட்டு விட்டுக்கலாம்.
இதை நம்ம ஃபோட்டோவில் மாட்டும்போது இது மாட்டுறதுக்கு இடம் இருக்காது. அதனால் இந்த இலைகளுக்கு ஓரத்தில் இருக்கக்கூடிய அந்த நூலை கட் பண்ணி விட்டுட்டு ஒரு டேப் எடுத்து இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டேன். இதனால் அந்த இலைகள் ஒன்று கூட கீழே விழாமல் இருக்கும். இது கொஞ்சம் கூட வெயிட்டே இருக்காதுங்க. எவ்வளோ நாள் வேணாலும் இது இப்படியே இருக்கும். நார்மல் ஃபோட்டோவில் கூட இதே மாதிரி செஞ்சு விட்டுக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே வச்சுருக்கக்கூடிய இந்த விளக்குகள் எல்லாம் வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம எடுக்கும்போது எல்லா விளக்குகளும் நல்லா சூடாக இருக்கும். கை வச்சு பார்க்கும்போது சூடாக இருக்கணும். அந்த டைமில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை கீழே தூக்கி வச்சிடலாம். இப்போ இந்த விளக்குகள் ஓரளவுக்கு நல்லா ஆறி போயிருக்கு. நம்ம எதுக்காக இந்த மாதிரி வச்சு எடுக்கிறோன்னா, புதிய விளக்குகள் வாங்கி உடனடியாக நம்ம எண்ணெய் ஊற்றி யூஸ் பண்ணும்போது அந்த விளக்குகள் சீக்கிரமாக நொறுங்கி போயிடும். நம்ம இந்த மாதிரி சூடு பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணோம் அப்படின்னா எவ்வளோ வருஷம் ஆனாலும் அந்த விளக்குகள் உடையாமல் இருக்கும். பழைய விளக்குகளையும் நம்ம திரும்ப சூடு பண்ணும்போது அந்த விளக்குகளும் உடையாமல் இருக்குங்க. இப்போ கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக ஷாம்பு கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போது நம்ம ஃப்ரீசரில் வச்சுருக்கக்கூடிய 2-3 ஐஸ் க்யூப்ஸ் எடுத்துருக்கிறேன். ஒரு கெட்டியான ஐஸ் க்யூப் இருந்தால் அது கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் சின்ன சின்ன பீஸாக எடுத்துக்கிறதால ஒரு 4 ஐஸ் க்யூப்ஸ் எடுத்துருக்கிறேன். இது எல்லாத்தையும் இந்த தண்ணியில் போட்டுட்டு ஏற்கனவே நம்ம சூடு பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த விளக்குகளை எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். அகல் விளக்குகளில் பொதுவாக நம்ம எண்ணெய் ஊற்றும் போது நிறைய எண்ணெய் குடிச்சிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி நம்ம வாங்கிட்டு வந்த உடனேயே தண்ணியில் போட்டுட்டு உடனடியாக எண்ணெய் ஊற்றி வைக்கவே கூடாது. நம்ம சூடு பண்ண வச்சுட்டு இந்த தண்ணிக்குள்ளே ஐஸ் க்யூப்ஸையும் போட்டு வச்சோம் அப்படின்னா இந்த அகல் விளக்குகள் சூடு சீக்கிரமாக தணிஞ்சு அந்த எண்ணெய் குடிக்கிற வேலையை நிப்பாட்டிடும். ஏன்னா இந்த ஐஸ் க்யூப்ஸில் இது ரொம்ப நேரம் ஊறுறதால இந்த அகல் விளக்குகளால் கொஞ்சம் கூட எண்ணெயை உறிஞ்சவே முடியாதுங்க. இந்த பவுலில் போட்டிருக்கக்கூடிய எல்லா விளக்குகளையும் நான் மறுபடியும் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். நல்ல தண்ணியில் ஒரு முறை நல்லா கழுவிக்கோங்க. ஏன்னா இந்த தண்ணியில் தான் நம்ம முதல் முறை போட்டிருக்கிறோம். மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி சும்மா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதே மாதிரி இது ஈரமாக இருக்குன்னு சொல்லிட்டு உடனடியாக நம்ம வெயிலெல்லாம் வச்சு காய வைக்கக்கூடாது. அந்த மாதிரி காஞ்சு போச்சுன்னா விளக்குகள் நிறைய எண்ணெய் குடிச்சிட்டே இருக்கும். இந்த விளக்குகளை கொஞ்சம் நேரம் கவுத்தி வச்சுக்கலாம். அல்லது ஒரு காட்டன் துணி எடுத்து மேலே இருக்கக்கூடிய தண்ணி மட்டும் இந்த மாதிரி ஒப்பி எடுத்துக்கலாம். இதனால் எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய தண்ணி மட்டும் அந்த துணியில் வந்துடுங்க. இந்த மாதிரி இருக்கிறதால கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கிறதால இந்த விளக்குகள் சரியாக எரியாமல் போயிடுமோ அப்படின்னு பயப்படவே தேவையில்லை. லைட்டாக ஈரத்தன்மை இருந்தாலும் இந்த விளக்குகள் சூப்பராக எரியுங்க. அதே மாதிரி கொஞ்சம் கூட ஒரு சொட்டு எண்ணெயை கூட அதால் குடிக்கவே முடியாது. இப்போ நம்ம இதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய இந்த திரிகளை இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கிறேன்.
இதுகளை இந்த மாதிரி சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தடிமனாக வைக்கணும்னு ஆசை இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் பிச்சு போட்டுக்கோங்க. நான் சிங்கிளாக தான் வைப்பேன், அதனால் ஒவ்வொன்றா பிச்சு போட்டிருக்கிறேன். இப்போ நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஏதாவது ஒரு அகர்பத்தி எடுத்துக்கலாம். இந்த அகர்பத்தியில் இருக்கக்கூடிய மருந்துகளை மட்டும் இந்த மாதிரி பிச்சு எடுத்துக்கலாம். நம்ம பிச்சு வச்சுருக்கக்கூடிய இந்த மருந்துகளை எல்லாத்தையும் நாம் இந்த திரியில் போடுறதுக்கு முக்கியமான ஒரு காரணம் இருக்குது. அது என்னென்னு நான் சொல்கிறாங்க. நம்ம பொதுவாக கார்த்திகை தீபம் கொண்டாடும் போது பார்த்திங்கன்னா விளக்குகள் வைக்கிற டைமில் மழை பெய்யறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, புயல் அடிக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த டைமில் நம்ம விளக்கு ஏற்றும் போது நம்ம வைக்கக்கூடிய திரிகள் சீக்கிரமாக அணைஞ்சிடும். அதே மாதிரி நம்ம விளக்கு ஏற்றும் போது சரியாக பற்றாமல் அப்படியே இருந்துடும். இந்த மருந்தில் நம்ம இந்த மாதிரி பெரட்டி எடுக்கும்போது நம்ம விளக்கு வைக்கும்போது நல்ல வாசனையாக இருக்கும். அதே சமயத்தில் நம்ம தீ பற்ற வைக்கும்போது டக்குன்னு அப்படி பற்றி எரிஞ்சிடும், அணையாமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி மருந்து பெரட்டி வைக்கிறோம். இப்போ நம்ம ஏற்கனவே கழுவி வச்சுருக்கக்கூடிய இந்த விளக்குகளை நான் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கிறேன். கார்த்திகை தீபத்துக்கு விளக்கேற்றும் போது நம்ம வீட்டுக்குள்ளேயும் நிறைய பேர் ஏற்றி வைப்போம். அதே மாதிரி வெளியேவும் ஏற்றி வைப்போம். வாசல் படியில் ஏற்றி வைப்போம். ஹாலில் ஏற்றும் போது என்னாகும் அப்படின்னா அதுலேருந்து சின்ன சின்னதாக எண்ணெய்கள் சிதறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அந்த இடத்துல எண்ணெய் கொட்டிடுச்சு அப்படின்னா மறுபடியும் நாம் அதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாயிடும். வீட்டுக்குள்ளே நம்ம கார்த்திகை தீபத்தை எந்தெந்த இடத்துல ஏற்றுறோமோ அந்த இடத்துல இந்த மாதிரி கொஞ்சமாக கோலமாவை தூவி விட்டுக்கலாம். இதனால் என்ன ஆகும் அப்படின்னா கொஞ்சமாக எண்ணெய் கொட்டினா கூட அந்த இடத்துலேருந்து நம்ம ஈஸியாக தொடச்சி எடுக்க முடியும். இதே மாதிரி நீங்கள் வெளியே ஏற்றினாலும் வச்சுக்கலாம். ஆனால் வெளியே ஏற்றும் போது நம்ம அவ்வளோவா அதை தொடச்சி எடுக்கிறதில்ல. அதனால் மதில் சுவரில் ஏற்றும் போதெல்லாம் போட தேவையில்லை. வீட்டுக்குள்ளே எந்தெந்த இடத்துல எண்ணெய் கசியக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல மட்டும் இதை தூவி விட்டால் போதும். இப்போ நம்ம ஒரு பவுலில் கொஞ்சமாக உஜாலா எடுத்துக்கிறேன். இந்த உஜாலா கூட கொஞ்சம் எண்ணெயை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நம்ம விளக்கு வைக்கிறதுக்கு எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவோமோ அந்த எண்ணெயில் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த எண்ணெய் மிக்ஸ் பண்ணும்போது பாருங்கள், இந்த மாதிரி ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்கும். எல்லாமே நல்லா கறி கறியாக வர ஆரம்பிக்கும். அந்த எண்ணெய் கூட இந்த உஜாலா நல்லா சேர்ந்துடும் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி ஒரு கலரில் இருக்குது. இது இப்படியே இருக்கட்டும். இப்போ நமக்கு தேவைப்படுறது இந்த மாதிரி ஒரு பவுலோ அல்லது ஒரு பாட்டிலோ ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. எந்த தண்ணி வேணாலும் ஊற்றிக்கலாம். பச்சை தண்ணியும் ஊற்றிக்கலாம். ஆனால் சுடு தண்ணி ஊற்றாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. நான் இன்றைக்கி பச்சை தண்ணி தான் ஊற்றிருக்கிறேன். இப்போ நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை இப்படியே நம்ம இதில் ஊற்றி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஊற்றும் போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த எண்ணெய் மட்டும் மேலே மிதந்து வந்துடும். இப்போ நம்ம ஏற்கனவே வச்சுருக்கக்கூடிய அந்த உஜாலா இருக்கு இல்லைங்களா, அதில் ஒரு சொட்டோ ரெண்டு சொட்டோ இந்த மாதிரி ஊற்றி விட்டுக்கலாம். இதனால் நம்ம ஏற்கனவே வச்சுருக்கக்கூடிய அந்த தண்ணியோட நிறம் நல்லா மாறிடும். பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு அழகான ஒரு ராயல் ப்ளூவில் வந்துடும் பாருங்கள். இப்போ இந்த தண்ணியில் இருக்கக்கூடிய எண்ணெயெல்லாம் நல்லா மிதந்து நிற்கிது. ஆனால் அந்த தண்ணி மட்டும்தான் கீழே இருக்குது. இந்த மாதிரி கார்த்திகை தீபத்தில் மட்டும் இல்லை, நம்ம ஏதாவது பண்டிகை நேரத்தில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். தீபாவளி டைமில் கூட நம்ம இந்த மாதிரி செஞ்சு விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு வாழை இலையோ அல்லது ஒரு பிளாஸ்டிக் பேப்பரையோ இதே அளவில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது நம்ம எந்த பாட்டில் யூஸ் பண்ணுறோமோ அந்த பாட்டிலோட வாய்க்கு அளவாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். நடுப்பகுதியில் ஒரே ஒரு திரி போட்டுக்கலாம். அந்த திரியில் நான் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணி விட்டுக்கிறேன்.
இப்போ நம்ம பற்ற வச்சோம் அப்படின்னா ரொம்ப அழகான ஒரு சூப்பரான லைட் இந்த மாதிரி விளக்கேற்ற முடியும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது நார்மல் ப்ளைன் வாட்டரில் கூட நம்ம ஏற்றி விடலாம். ஆனால் ப்ளைன் தண்ணியாக இருக்கும்போது பார்க்குறதுக்கு இவ்வளோ அழகாக இருக்காது. ஆனால் இந்த ப்ளூ கலர் சேர்த்து விளக்கேற்றி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக அப்படியே ஜொலி ஜொலி ஜொலின்னு ஜொலிக்கும். வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.